யார் யாரெல்லாம் உங்க வாழ்க்கையை பார்த்து என்னடா கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, ஆப்பை தேடி தேடி போறது பதிலா இந்த லைஃபை சக்சஸ் ஆகிற ஆப்பை தேடி போங்க. நான் என்னுடைய கைலாசவாசிகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லுவேன்ப்பா, தப்பு பண்ணாம வாழ முடியாதுப்பா, ஆனா ஒரே தப்பு பண்ணாமலாவது இருங்கப்பா. ஏன்னா ஒரே தப்பு பண்றாங்கனால என்ன அர்த்தம்னா அதுக்கு கூட யோசிக்கிற தயாரா இல்லை. கிரியேட்டிவிட்டி இல்லாம ஸ்டக் ஆகி கிடக்கிற, ஸ்டாக்னன்ட் ஆகி கிடக்கிறவன் ரொம்ப ஈனத்தனமான சீப் த்ரில்ஸ்ல ஸ்டக் ஆகி இருப்பானுங்க இல்லையா? நான் பார்த்திருக்கேன், இந்த வீடியோ கேம் தொடர்ந்து சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு மெசேஜஸை போட்டுட்டு ஒரு சீப் டோபமின் பிளஷர், டோபமின் சர்ஜுக்காக ஒரு சீப் த்ரில், ஸ்டாக்னண்டான லைஃப்னாலே உங்க மனம் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கையில தலையிட்டு கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது வேற யாரும் வைக்கிறது இல்ல. நீங்க எங்க கால் வைக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி இருக்குன்னா அது நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிறது தான், வேற யாரும் கிடையாது. ஆப்ப தேடி தேடி போய் உட்காந்துட்டு தேடி போய் உட்காருன்றதையும் மறந்துட்டு சுத்தி இருக்கவனுங்களெல்லாம் திட்டிட்டு இருந்தா அது இன்னொரு ஆப்பா மாறுமே தவிர வேற எங்கேயும் முடியாது. லைஃபை சக்சஸ் ஆக்குற ஆப் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆப்பை தேடி தேடி போறது பதிலா இந்த லைஃபை சக்சஸ் ஆகிற ஆப்பை தேடி போங்க. அதுதான் ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ, லைஃபை சக்சஸ் ஆக்குற ஆப். எப்படி தேடி தேடி போய் ஆப்பு மேல உட்காராம இருக்கிறதுன்னு கத்துக்கிற ஆப்.